வணக்கம். மூல நூலாசிரியரின் உண்மை தொடர் வேறுபட்டு அமைவது பாட வேறுபாடு. அந்த மூல பாடத்திலிருந்து வேறுபட்டதே ஆனாலும் அந்த சொல்லின் வடிவத்தால் மட்டுமே வேறுபட்டு மூலத்தின், அதாவது மூல பாடத்தின் கருத்தை சிறிதும் மாற்றாமல் வடிவம் மட்டுமே வேறுபட்டு அமைவது வடிவ வேறுபாடு என்று சொல்லுகின்றோம். இந்த மாதிரி வடிவ வேறுபாடு தோன்றினால் அந்த பாடத்தில் பொருட்போக்கில் மாற்றம் ஏற்படாது. பாட வேறுபாட்டினைப் போலவே எப்படி பொருட்பொருத்தம் அமைந்திருக்கிறதோ அதே போல சீர்தலையில் மாற்றம் நிகழ்ந்திருக்காது, ஓசை நயமும் கெட்டிருக்காது. இப்படியாக வடிவ வேறுபாட்டில் பொருள் மாறுபட மாறுபாடு ஏற்படாத சொற்கள் அங்கே அமைத்து காட்டப்பட்டிருக்கும். செய்யுள் உறுப்புகள் மாறாதவாறு, சீர்தலை கெடாதவாறு அந்த பொருத்தமுடைய சொற்கள் அங்கே பொருத்தி வடிவத்தை மட்டும் மாற்றி காட்டியிருப்பார்கள். அதே போல அந்த நிலையில் சுட்டுச் சொல்லால் ஏற்படக்கூடிய மாறுபாட்டினையும் வடிவ வேறுபாட்டிற்கு காட்டாக நாம் எடுத்து காட்டலாம். அந்த நிலையில் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தில் வரக்கூடிய ஒரு நூற்பா வல்லெழுத்தியின் அவ்வெழுத்து மிகுமே என்கிற அந்த நூற்பாவை வேறு சுவடிகளில் வல்லெழுத்தியின் வல்லெழுத்து மிகமே என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே அவ்வெழுத்து வல்லெழுத்து என்று பாடம் வேறுபட்டு இருக்கிறது. இங்கே என்ன நிகழ்ந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அவ்வெழுத்து என்று இருக்கக்கூடிய இடத்தில் எழுவாய்க்குரிய சுற்றுச்சொல்லாக இந்த அவ்வெழுத்து அமைந்திருக்கிறது. வல்லெழுத்து என்று வந்திருக்கும் பொழுது சுற்றுச்சொல்லின் விளக்கமாக எழுவாய் சொல்லே மீண்டும் அங்கே வந்திருக்கிறது. அதாவது முதல் சீரில் வல்லெழுத்து என்று வரப்பெற்று மூன்றாவது சீரில் அவ்வெழுத்து என்று வரும் பொழுது அவ்வெழுத்து என்றால் வல்லெழுத்து என்று பொருள். வல்லெழுத்து எனின் அவ்வெழுத்து மிகுமே என்றாலும் வல்லெழுத்து என் வல்லெழுத்து மிகுமே என்றாலும் பொருள் போக்கை பார்க்கும் பொழுது இரண்டும் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் வடிவத்தை பார்க்கும் பொழுது அவ்வெழுத்து என்று எழுவாய் சொல் மீன் வந்திருப்பதாகவும் வல்லெழுத்து என்று பார்க்கும் பொழுது அதே சொல் மீண்டும் விளக்கமாக வந்திருப்பதையும் இங்கே நாம் காணுகிறோம். அதே போல தொல்காப்பியம் செய்யுளியலில் தொண்ணூத்தி இரண்டாவது நூற்பாவில அடிதொறும் தலையெழுத்தொப்பது மோனை என்கிற ஒரு நூற்பா. இங்கே அடிதொறும் தலையெழுத்து என்பதற்கு மாற்றாக பாடம் எங்கே வேறுபட்டிருக்கிறதுன்னா அடிதொறும் முதல் எழுத்து ஒப்பது மோனை, தலையெழுத்து முதலெழுத்து என்று வேறுபட்டிருக்கிறது. இங்கே தலையெழுத்து என்றால் தலை என்றால் முதல், முதல் எழுத்து தலையெழுத்து. இங்கே பொருள் மாறுபடவில்லை, வடிவம் மட்டும் மாறுபட்டிருக்கிறது. இது போல வடிவங்கள் வல்லெழுத்தையின் அவ்வெழுத்து மிகும் என்றாலும் வல்லெழுத்தையின் வல்லெழுத்து மிகும் என்றாலும் அடிதொறும் தலையெழுத்து ஒப்பது மோனை என்று சொன்னாலும் அடிதொறும் முதலெழுத்து ஒப்பது மோனை, அங்கே அவ்வெழுத்து வல்லெழுத்து என்பதற்கு வடிவம் மட்டும் மாறுபட்டு இருக்கிறது. அந்த இடத்தில் தலையெழுத்து முதலெழுத்து என்பது அங்கே பொருள் மாறுபடவில்லை, வடிவம் மட்டும் மாறுபட்டு இருக்கிறது. இப்படியாக நம்முடைய பாடல்களில் நூற்பாக்களில் பல்வேறு இடங்களில் வடிவ வேறுபாடுகளை காட்டி பாட வேறுபாடுகளை உருவாக்கி இருக்கிறார். இது தெரிந்து நடந்திருக்கிறதா தெரியாமல் நடந்திருக்கிறதா என்று ஆராய்ச்சிக்கு போகும் பொழுது இது தெரிந்தே நடந்த பிழை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தில் வரக்கூடிய ஓசை நயம் கெடாமல் பொருள் நயம் கெடாமல் செய்யுள் உறுப்புகளிலும் மாறுபாட்டை காட்டாமல் இந்த நிலைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது ஏட்டை பெயர்த்து எழுதியவர்கள், மூல நூலாசிரியர் அல்ல, ஏட்டை பெயர்த்து எழுதியவர்கள் மூல நூலாசிரியரின் கருத்துக்கு ஒப்ப அதே வடிவத்திற்கு ஒப்ப இன்னொரு சொல்லை தேர்ந்தெடுத்து இங்கே வடிவ வேறுபாட்டை காட்டியிருக்கிறார்கள். நண்பர்களே, இது போன்ற பாட வேறுபாடு தொடர்பான பல்வேறு வகைப்பட்ட செய்திகள், சுவடியியல் தொடர்பான பல்வேறு வகைப்பட்ட செய்திகள் எழுத்தூசி யூடியூப் சேனலில் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதனை ஆதரிக்க இதனை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆதரிக்க கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.